நம்ம சேனல் சொந்தங்கள் 100 பேருக்கு நெய் மிளகாயும் மரவெண்டை விதைகளும் தத்து கொடுக்கலான்னு இருக்கேன். அது எப்படி வாங்கலாம் அப்படின்றத பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்த ஒரு விதை பகிர்வு. நெய் மிளகாய் விதைகள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது கூடவே வந்துட்டு மரவெண்டை விதைகளும் இப்போ நான் உங்களுக்கு வந்து தத்து கொடுக்க போகிறேன். இப்போது பொதுவாக இந்த நெய் மிளகாய் அப்படின்றது வந்துட்டு எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 பேருக்கு கொடுத்துருந்தேன். இப்போ இந்த வருஷம் பார்த்திங்கனாக்கா ஒரு 100 பேருக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். கூடவே மரவெண்டை விதைகள் வந்துட்டு லாஸ்ட் இயர் வந்து 300 பேருக்கு கொடுத்துருந்தேன். இந்த வருஷம் இப்போ 100 பேருக்கு இது ரெண்டு விதையுமே வந்து சேர்த்து கொடுக்குறேன். நெய்மிளகாய் விதைகள் ஒரு 7லிருந்து 10க்குள்ளே இருக்கும். அதே போல் மரவெண்டை விதைகள் வந்துட்டு ஒரு 5 விதைகள் இருக்கும். ஓகே, இப்போ இந்த நெய்மிளகாய் விதைகளும் மரவெண்டை விதைகளும் எப்படி வாங்கலான்றதை பிறகு பார்க்கலாம். அடுத்தது இந்த நெய்மிளகாய் பார்த்தீங்கன்னாக்கா விதைகளை வாங்கிட்டு இப்போல்லாம் போட்டுறாதீங்க. இது வந்துட்டு நம்ம ஆடிப்பட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அப்போ தான் போடணும். அப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த விதைகளை வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிங்க. சேவ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா அதை எடுத்து நம்ம ஆடிப்பட்டத்தில் போடலாம். கூடவே மரவெண்டை விதைகளும் ஆடிப்பட்டத்தில் போட்டால் தான் அது வந்து முளைச்சி நமக்கு வந்து குளிர்காலத்தில் ஈல்டு கொடுக்கும். ரெண்டுமே வந்து சேம் தான். அதனால் வாங்கி இப்போ எதுவுமே போட்டுறாதீங்க. அடுத்தது நெய் மிளகாய் அப்படின்றது வந்துட்டு முளைப்பு திறன் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் மழை பெய்யுது பார்த்திங்களா, அந்த மழை நீரில் ஊற வச்சு இல்லை மழை பெய்யும்போது போட்டிங்க அப்படின்னாக்கா ஈஸியாக வந்துடும். இப்போ இந்த நெய் மிளகாய் அப்படின்றது ஒரு ஸ்பெஷல். பொதுவாக நெய் மிளகாய் அப்படின்றது வந்து பார்த்திங்கனாக்கா அது வந்து குளிர் பிரதேசத்தில் வளரக்கூடியது. இது வந்துட்டு நம்ம குளிர் பிரதேசத்துலேருந்து அந்த விதைகளை வாங்கி நம்ம கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி மாற்றி, அதாவது வெயில் காலத்துலேயும் வளர்கிற மாதிரி வளர்ந்த செடியிலிருந்து எடுத்த விதைகள். அப்போ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் இது. அப்போ நம்ம வெயிலையும் தாங்கி வளரும். இருந்தாலும் நம்ம இப்போ வந்துட்டு ரொம்ப வெயில், அதனால் நீங்கள் வந்துட்டு ஆடிப்பட்டத்தில் போடுங்க. ஓகே, இப்போது இந்த விதைகளை எப்படி வாங்கலான்னு பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் டைம் கொடுத்த மாதிரி தான் கூகுள் ஃபார்ம் ஒன்று கொடுக்குறேன். அதை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக கொரியர் சார்ஜ் பே பண்ணிவிட்டு விதைகளை வாங்கிக்கலாம். லாஸ்ட் இயர் என்ன பண்ணியிருந்தேன்னா, லாஸ்ட்டு விதை பகிர்வில் என்ன பண்ணியிருந்தேனாக்கா, அதாவது குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வந்து ஒரு சரியாக எனக்கு படலை. அதாவது நம்ம சேனல் சொந்தங்கள் வந்துட்டு வீடியோ போட்ட உடனே நிறைய பேர் பார்க்குறவங்க இருக்காங்க, ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களாம் இருக்காங்க. இப்போ அவங்களுக்குலாம் கிடைக்காம போயிடுதுன்னு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் இந்த டைம் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா கூகுள் ஃபார்மில் முதல்ல 100 பேர் யார் ஃபில் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு இந்த விதைகள் வந்துட்டு கிடைக்கும். அப்போ ஃபஸ்ட்டு வர்றவங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? 100 பேர் வந்தவுடனே அந்த கூகுள் ஃபார்ம் வந்து ஆஃப் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு அதை ஃபில் பண்ணவே முடியாது. அதனால் நீங்கள் கூகுள் ஃபார்ம் வந்து என்ன பண்ணுறீங்கனாக்கா உங்கள் பேர், உங்கள் அட்ரஸ் தெளிவாக போடுங்க. லாஸ்ட் டைமே வந்துட்டு அட்ரஸ் தெளிவான பின்கோடெலாம் இல்லாமல் இருந்தது. அதே போல் வாட்ஸ்அப் நம்பர் இதெல்லாமே தெளிவாக ஃபில் பண்ணி அனுப்புங்க. அதே போல் கொரியர் சார்ஜு கண்டிப்பாக நீங்கள் பே பண்ணணும். லாஸ்ட்டு இந்த கிழங்குகள் பகிர்வில் வந்துட்டு செலக்ட் பண்ண நம்பர்ஸே வந்து என்ன பண்ணியிருந்தாங்கனாக்கா, அந்த கொரியர் சார்ஜ் பே பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால் தயவு செய்து உங்களால் முடியும் அப்படின்னா மட்டும் இதை ஃபில் பண்ணி அனுப்புங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து விதைகள் மட்டும்தான் என்னால் கொடுக்க முடியும். கொரியர் சார்ஜ் நீங்கள் தான் எடுத்துக்கணும். அது கூட அந்த விதைகளை நீங்கள் திருப்பி அனுப்பணும். அது ஒரு சரியான வரையறை இல்லாமல் இருக்குது. அதனால் அது எப்படி பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். கூடவே நீங்களும் கொஞ்சம் சஜஷன் கொடுங்க. இந்த விதைகள் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி திருப்பியும் எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி நீங்களும் அதில் பகிர்ந்து, அதாவது பங்கெடுத்துக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். பார்ப்போம் அது எப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, லாஸ்ட் டைம் இது பண்ண மாதிரி மித்து கார்டனிங் அவங்கள்ட்ட தான் இதை வந்து நான் கொடுக்க போகிறேன். அப்போது கூகுள் ஃபார்ம் நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா செலக்ட் பண்ணி நான் உங்களுக்கு விதைகள் அனுப்பிடுவேன். அவங்க வந்துட்டு உங்கள்கிட்ட கொரியர் சார்ஜ் வாங்கிக்கிட்டு இந்த விதைகளை வந்து அனுப்புவாங்க. அவங்களுடைய நம்பர் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ திருப்பியும் இன்னொரு பதிவு போடுவேன். அதாவது யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்னு அதுலேயும் வந்துட்டு நம்பர் கொடுக்குறேன். அதனால் நீங்கள் கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணி ஃபஸ்ட்டு வர 100 பேருக்கு இந்த விதைகள் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். திருப்பியும் சொல்கிறேன், கொரியர் சார்ஜ் நீங்கள் தான் ஏற்றுக்கணும். அதே போல் இந்த விதைகளை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஆடி பட்டத்தில் தான் போடணும். இப்போல்லாம் போட்டிங்கனாக்கா கண்டிப்பாக வந்துட்டு வராது.
நாட்டு விதைகள் எல்லாருக்குமே போயிட்டு சேரணும், நிறைய பேருக்கு பரவலாக்கம் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த பணியை நான் செஞ்சிட்ருக்கேன். இதுக்கு நான் மட்டும் செஞ்சால் போதாது, நீங்களும் வந்துட்டு எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.